அனைவருக்கும் வணக்கம். யாரோ தன் பெயரைச் சொல்லி அழைப்பதை கேட்டு திரும்பி அந்த கூட்டத்தையே கண்களால் துளாவினாள் காயத்ரி. யாராக இருக்கும் என கொஞ்சம் நேரம் கூட யோசிக்காமல் கண்களாலேயே தன் காதலான ஜானை தேடினாள். அந்த சமயத்தில் ஒரு பெண் வந்து காயத்ரியிடம், மாமி நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டுடுங்க, அப்படியே பச்சடி செய்ய தெரிஞ்சாலும் செஞ்சிடுங்க மாமி என்று சொல்ல, இது எதுவுமே காயத்ரியின் காதில் விழவில்லை. தன்னை அழைத்தது போல் கேட்டதே என்று நினைத்து கொண்டு ஒருவேளை பிரமையாக இருக்குமோ என்று அடுப்பங்கரைக்கு போய் சமையல் வேலையை ஆரம்பித்தாள். காயத்ரியுடைய அம்மா இறந்து போனதிலிருந்து சமையல் வேலைதான். அதற்கு முன்னால் 10வது படிக்கும்போதே என்ன படிப்பு, வேலைக்கு போய் உங்கள் அம்மா மருந்து செலவை கவனிச்சுக்கோ என அப்பா நச்சரித்ததால் படிப்பை பாதியிலேயே விட்டுவிட்டு பிரைவேட் கம்பெனியில் வேலைக்கு சேரும்போது 18 வயதிருக்கும் காயத்ரிக்கு. ஆண்டவன் அழகையும் அறிவையும் நல்ல குணத்தையும் கொட்டி கொடுத்தவன் கூடவே வறுமையும் சேர்த்து போனஸாக கொடுத்து விட்டான். அம்மா காச நோயால் அவதைப்பட அப்பா எப்போதும் போல காயத்ரியிடமும் அம்மாவிடமும் சிடு சிடு என்று சண்டை போடுவார். ஒரு வேலையும் செய்யாமல் ஊர் சுற்றி கடன். இதில் இந்த வயதிலும் மைனர் கணக்காக உடை அணிந்து கொள்வார். அம்மா பாவம் இதை பார்த்து நம்பி வந்து ஏமாந்து விட்டாள். அண்ணாவுக்கு இதெல்லாம் பார்க்க பிடிக்காமல் வீட்டை விட்டு ஓடிப்போய் ஏதோ ஒரு ஹோட்டலில் சர்வராக சேர்ந்து வீட்டுக்கே அவன் வருவதும் இல்லை. ஏதேதோ நினைவுகள் காயத்ரிக்கு வந்து போனது. அந்த சமயத்தில் ஒரு பெண் வந்து, மாமி நெல்லிக்காய் ஊறுகாய் போட ஒரு வேக்காடு கொடுக்கணுமே, மறந்துட்டீங்களோ? காத்தாலேருந்து நீங்கள் எதையோ பறி கொடுத்த மாதிரி இருக்கீங்களே, உடம்புக்கு எதுவும் முடியலையா என்று கேட்டாள். உடனே காயத்ரியோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, இதோ புளிய சாதம் பிசைஞ்சிடுறேன், இலை போட்டுடலாம் என்று சொன்னாள். அம்புஜ மாமி வீட்டில் அவர் பேத்திக்கு முதலாம் ஆண்டு நிறைவு. வீடு நிறைய கூட்டம். காயத்ரிக்கு கொசுவத்தி சுருள் போல நினைவுகள் பின்னோக்கி சென்றாலும் அடிக்கடி கூட்டத்தை துளாவியது அவளுடைய கண்கள். தன் காதலனான ஜானுடைய குரல் கேட்டதிலிருந்தே அவளை பார்க்க துடித்தது காயத்ரியுடைய மனம். அப்பாவுக்கு இந்த வயதிலும் துணை வேண்டும் என யாரோ ஒருத்தியை வீட்டுக்கே கூட்டி வந்து குடித்தனம் நடத்த காயத்ரி சனியனாகி விட்டாள். ஏ சனியனே என அப்பா அவளை கூப்பிட்ட வேலை வாங்க அம்மா பொங்கி அழுவாள். மருந்தும் மாத்திரையும் அவள் உடம்பை தின்றது. அம்மா வீட்டு வேலை செய்த வீட்டில் கடன் வாங்கி மருந்து, பழங்கள், கஞ்சி, இட்லி என அம்மாவை பார்த்து பார்த்து தான் கவனித்தாள் காயத்ரி. நான் போயிட்டா பாவம் இந்த சின்னஞ்சிறு பெண் காயத்ரியை யார் காப்பாத்துவா என அம்மாவுக்கு எப்போதுமே உள்ளூர ஒரு பயம் கலந்த வருத்தம் இருந்து கொண்டேதான் இருந்தது. அம்மா அந்த நினைப்பில் உடல் இளைத்து துரும்பாகி ஒரு நாள் போயே சேர்ந்து விட்டார். தெரிந்த மாமி ஒருவர்தான் பிரைவேட் கம்பெனியில் காயத்ரிக்கு வேலை வாங்கி கொடுத்தார். வேலையில் மட்டும்தான் காயத்ரி என முழு பெயரை கூப்பிடுவான் சூப்பர்வைசரான ஜான்.
அவனின் அழகு கம்பீரமோ அல்லது நல்ல குணமோ அன்போ இல்லை, இதெல்லாம் கலந்த ஏதோ ஒன்றுதான் காயத்ரிக்கு ஜானை ரொம்ப பிடிக்கும். காதல் கொண்ட மனசுக்கு ஜாதி, மதம், பாஷை, படித்தவன், தற்குறி, ஏழை, பணக்காரன் எதுவுமே தெரியாது. காதல் ஒரு அப்பாவி, சட்டுன்னு எல்லாத்தையும் நம்பிடும். எந்த டிஃபன் செய்த காயத்ரி என அவனின் அன்பு கலந்த மலையாள பேச்சை கேட்டு ரசிக்கவும் தோன்றும். தினமும் காலை 8 மணிக்கு வேலைக்கு போகும் சமயம் அவனுக்கு பிடித்த புளிய சாதம், சர்க்கரை பொங்கல் என தினம் ஒன்றாக சமைத்து ஒரு குட்டி பாக்ஸில் எடுத்து போய் அவனுடைய டேபிளில் வைப்பதே காயத்ரி தான். என்னமோ தெரியல, ஜானை மிக மிக பிடிக்கும். அந்த வேலையும் பிடித்த வேலைதான். கூட வேலை பார்க்கும் தோழிகளின் கண்களுக்கு படாமல் அவள் ஜானுக்கு டிஃபன் வைத்தாலும் பல தோழிகளின் பார்வை காயத்ரியின் மேல்தான். ஜானை லவ் பண்றியாடி காயத்ரி என தோழிகளும் கலாய்ப்பர். மனதில் ஜான் நிறைந்திருந்ததால் ஆமா லவ் பண்றேன், ஏன் பண்ணக்கூடாதா என மனதில் அவர்களுக்கு பதில் கொடுத்து சந்தோஷப்பட்டு ஏனும் சொல்லாமலேயே சிரித்து கொண்டே போய்விடுவாள். காயத்ரி, நீ எந்த சாப்பாடு செய்தாலும் நல்லா ருசியாக தான் செய்வியா? சாப்பாடு பற்றியே பேசும் ஜான் அன்று இந்த புடவையில் நீ ரொம்ப அழகா இருக்க காயத்ரி என்று சொல்லும்போது காயத்ரியுடைய மனசு துள்ளியது. மனதளவில் ஜானை காதலிக்க தொடங்கிவிட்டாள் காயத்ரி. பார்த்து பேசி சாப்பாடு கொடுத்தவுடன் கல்யாணம் வரைக்கும் போவதா என ஆசைக்கு கடிவாளம் போட்டாலும் முடமானாலும் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது காயத்ரியின் வயசு. மனதளவில் ஜானை காதலிக்க தொடங்கிவிட்டாலும் இது ஒருதலை காதலோ என அடிக்கடி குழம்பியது காயத்ரியுடைய மனது. அன்று காயத்ரிக்கு ஆபீஸில் ஓவர் டைம். அருகில் வந்து உட்கார்ந்து உரிமையுடன் அவள் குடும்ப நிலைமையை பற்றி கேட்டான் ஜான். அழுகை விம்மலுடன் மனதில் உள்ளதை கொட்டி தீர்த்தாள் காயத்ரி. அவள் கையை பிடித்து தன் கையில் வைத்து மெதுவாக தட்டி, நோனோ அழாத காயத்ரி கூல் என கூறியவனின் கண்களிலும் கண்ணீர். இதை எதிர்பார்க்காத காயத்ரியின் மனம் மகிழ்ச்சியால் நிறைந்தது. ஒரு நாள் வேலை செய்யும் இடத்திற்கே வந்து, காயத்ரி நாளைக்கு சாயங்காலம் என் வீட்டுக்கு வரியா என்றான். திக்கென்றது காயத்ரிக்கு. நானா உங்க வீட்டிற்கா, எதற்கு ஜான் என்று கேட்டாள். இல்லை, எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் காயத்ரி, உன்னை எங்கள் அம்மாவிற்கு அறிமுகப்படுத்துகிறேன், வரியா என்று கேட்டான். காயத்ரியுடைய மனதில் பட்டாம்பூச்சி பறந்தது. அன்று இரவு முழுக்க மன போராட்டம். மறுநாள் மாலை ஜான் வீட்டிற்கு போகப் போகிறோம் என்ற படபடப்பு. சந்தோஷவானில் பறந்தாள் காயத்ரி. மறுநாள் வேலைக்கு போனதுமே கண்கள் ஜானை பார்க்க துடித்தது. ஆபீஸ் ரூமில் ஜான் சீட் காலியாக இருந்தது. ஓ, இன்று கொஞ்சம் லேட்டாக வருவார் போல என நினைத்து அடிக்கடி வாசலை பார்த்தது கண்கள். மனம் தன் காதல் கைகூடும் நாளை நினைத்து துள்ளியது. ஆனால் அன்று முதல் ஏனோ ஒரு வாரம் வேலைக்கே வரவில்லை ஜான்.
உடம்பு சரியில்லையோ, என்ன ஆச்சு, ஏன் திடீர்னு வேலைக்கும் விடுப்பு போட்டுட்டான், ஃபோனும் வரலையே என மனசு சஞ்சலப்பட்டது. திடீரென ஒரு நாள் ஜான் சாருக்கு கல்யாணமாம் என அரசல் புரசலாக தோழிகள் பேச, இருக்காது, இருக்கவே இருக்காது என காயத்ரியுடைய மனம் நம்ப மறுத்தது. மறுநாள் ஜான் வந்து பத்திரிகை கொடுத்து சொல்லும்போது ஒடிந்துதான் போனாள் காயத்ரி. எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் காயத்ரி, உன் மேலே எனக்கு ரொம்ப ரொம்ப அன்பு அதிகம். ஆனால் கல்யாணம் என்னும் பந்தத்திற்குள் நான் நுழைய என் வீட்டில் பல நிபந்தனைகள், பணம், ஜாதி, மதம் என பல குறுக்கீடுகள். இதனால் வீட்டில் எப்போ பாரு சண்டை, நிறைய போராடிட்டேன். அம்மா தன் உயிரையே மாய்த்து கொள்ள துணிந்த போது என்ன செய்வதென்றே தெரியாமல் தவித்து விட்டேன். ஒரு வாரமாக என்னை எங்குமே போகாமல் எங்கள் அம்மா என்னை வீட்டை விட்டு வெளியே போக விடவில்லை. அம்மாவின் அண்ணன் பெண், ஒரு கால் சற்று ஊனமான ஜூலியை தான் நீ திருமணம் செய்து கொள்ளவில்லை என்றால் யார் அவளை செய்து கொள்வாள் என என்னிடம் ஒரே டார்ச்சர். என் மனதை அடகு வைத்துதான் இந்த கல்யாணம். ஊட்டி எஸ்டேட்டில் மாமாவுடன் வேலை என அவர்களே ஏற்பாடு செய்துவிட்டு தான் என்னிடமே சொன்னார்கள். அதனால் இந்த வேலையையும் நான் ராஜினாமா செய்துவிட்டேன். சாரி காயத்ரி என்றான் ஜான். பத்திரிகை கொடுக்கும்போது அதே காதலுடன் அவள் கையை பிடித்து பத்திரிகையும் கொடுத்தான். ஆண்களும் அழுவாரா? பாசமும் காதலும் அவர்களுக்கும் இருக்கா? பாவம் ஜான். கண்களில் கரகரவென நீர் வழிய நின்ற காட்சி இன்னும் கண்முன்னே நின்றது. அவ்வளவுதான். ஜான் ஜூலியட் திருமண ரிசப்ஷனில்தான் அவனை கடைசியாக பார்த்தாள் காயத்ரி. வேலையை விட்டு இந்த மாமி வீட்டில் சமையல் வேலைக்கு சேர்ந்து 30 ஆண்டுகள் ஆனது. மாமியின் பிள்ளைகளும் பெண்ணும் வெளிநாட்டில் இருக்க மாமியின் வயதான மாமியார் அவள் அம்மாவுடன் தான் வாழ்ந்து வருகிறாள் காயத்ரி. என்ன மாமி, எல்லாம் ரெடி ஆயிடுச்சா என்று ஒரு குரல் கேட்க, ஆமாம் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, புளிய சாதம் கலந்துட்டேன், சீக்கிரம் இலை போடுங்க என்று சொன்ன காயத்ரி அனைவருக்குமே சாப்பாட்டை பரிமாறினாள். திரும்பவும் காயத்ரி என்று ஒரு குரல் கேட்டது. சற்றென்று நிமிர்ந்து பார்க்க தன்னுடைய ஜான், அதே ஜான், 60 வயதான ஜான் பந்தியில் அமர்ந்திருப்பதை பார்த்து விட்டாள். அழகான முன்னரை போட்டு வயதான ஜானை பார்த்ததில் மனசு ஜில்லென்று துள்ளியது காயத்ரிக்கு. கூடவே அவள் ஜூலியையும் பார்த்தாள். ஜான் திகைத்து காயத்ரியை பார்க்க அவருடைய மனைவியான ஜூலியட்டும் பார்த்து விட்டாள். அப்போது ஜானுக்கு பதிலாக அவருடைய மனைவியான ஜூலிதான் பேச ஆரம்பித்தாள். ஜான் கண்டோ, இது யார் அறியோ, இது நம்ம காயத்ரி, பட்டத்தி காயத்ரி. ஜானின் மனைவியே காயத்ரியை அவனுக்கு அறிமுகப்படுத்தினாள். இவளை பற்றி சொல்லியிருப்பானோ ஜான் என்று காயத்ரியும் நினைத்து கொண்டாள். காயத்ரியின் கண்கள் ஜானை வெறித்தது. காயத்ரி, எப்படி இருக்கீங்க? உங்களை பற்றி ஜான் என்னிடம் சொல்லியிருக்காரு. உங்கள் வீடு இங்கே தானா? இது என்னுடைய பேத்தி, என் பொண்ணு ஜெனிஃபரோட மகள். இவ பேரும் காயத்ரி தான். காயத்ரியா என சட்டென ஜானை நேருக்கு நேராக பார்த்தாள். ஆமாம் காயத்ரி, என் பொண்ணு ஜெனிஃபருடைய கணவர் ஹிந்து, காதல் திருமணம். இவள் என் பெண் வயிற்று பேத்தி, பேரு காயத்ரி. ஜான் தான் தன் பேத்திக்கு காயத்ரின்னு பேர் வைக்கணும் என்றார். எங்கள் மாப்பிள்ளைக்கும் இதில் சம்மதம் என சொல்லிய பிறகு ஜூலியட் கலகலவென சிரித்தாள். மாமி பரிமாறுங்கோ என என்ன காத்துக்கிட்டு இருக்கீங்க பாருங்க என்று ஒரு குரல் கேட்டது. எல்லாம் முடிந்து அவரவர்கள் ஓய்வெடுக்க தான் சாப்பிடுவதையும் மறந்து போனாள் காயத்ரி. சமையல் கட்டுக்கே வந்து காயத்ரி காயத்ரி என அழைத்து மூக்கு கண்ணாடியை துடைத்து போட்டுக்கொண்டான் ஜான். 2 குட்டி பாக்ஸில் புளியோதரையும் நெல்லிக்காய் ஊறுகாயும் போட்டு தன் இச்சையாக ஜானிடமும் கொடுத்தாள் காயத்ரி. தாத்தா என குடுகுடுவென காயத்ரி ஓடி வந்து ஜானை கட்டிக்கொள்ள வாரி அணைத்து பேத்தியை முத்தமிட்ட ஜானையும் குழந்தையும் பார்க்க முடியாமல் காயத்ரியின் கண்களில் நீர் திரையிட்டது. மனது விம்பியது. ஆண்கள் அழுவதில்லை, ஆனால் மனதில் பதிந்தவளை என்றும் மறப்பதும் இல்லை. பெண்கள் மனதார காதலித்தவனை மறப்பதில்லை. சிலர் காலப்போக்கில் மறந்தது போல நடிக்கின்றனர். வாலிபங்கள் ஓடும், வயதான கூடும், ஆனாலும் அன்பு மாறாதது என்ற எஸ்பிபியின் பாட்டு எங்கிருந்தோ காதில் இவர்களுக்கு கேட்டுக்கொண்டே இருந்தது. இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.